ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
ஜம்பு தீபத்தை விட ரெட்டிப்பா இருக்கிறது பிலட்ச தீபம். அதுல கோமேதகம், சந்திரம், நாரதம், துந்துபி, சோமகம், கமனஸ், விப்ரராஜம்ங்கிற மலைகள் இருக்கு. அந்த மலைகள்ல எப்பவுமே தேவர்களும் கந்தர்வர்களும் சந்தோஷமா வசிப்பாங்க. அங்க தப்தாசிகா, பாபாக்னி, திருதிவா, கிருபா, அமிர்தா, சுகிர்தாங்கிற நதிகள் பாயும். நிறைய சின்ன நதிகளும் இருக்கு. அங்க இருக்கவங்களுக்கு மனோவியாதியோ உடல் நோய் முதலானதோ இருக்காது. அந்த நதிகள்ல குளிச்சு அந்த தண்ணியை குடிச்சு இருக்கவங்க பத்தாயிரம் வருஷம் உயிரோடு இருப்பாங்க. அங்க ஜம்பு தீபத்துல இருக்கிற மாதிரி யுகங்கள் கிடையாது. அதனால அந்த யுகங்கள்னால ஏற்படுற அவஸ்தைகளும் கிடையாது. எப்பவுமே திரேதா யுகத்துக்கு சமமாவே இருக்கும். அங்க அந்தணர் முதலான நாலு வர்ணத்தார்களும் இருக்காங்க. பிளக்ஷத்தீவுங்கிற பேரு அந்த பேர்ல அங்க இருக்க மரத்தினால உண்டாச்சு. அங்க சங்கரரையும் திருமாலையும் பிரம்மதேவரையும் வேத மந்திரங்கள்னால பூஜிக்கிறாங்க. இது கற்பஞ்சாறு கடலால சூழப்பட்டிருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிறது சான்மலி தீபம். இங்க ஸ்வேதம், ஹரிதம், ரோஹிதம், வைத்யுதம், மானவம், சுப்ரபம்ங்கிற ஏழு மலைகள் இருக்கு. சுக்லா, ரக்தா, ஹிரண்யா, சந்திரா, சுக்ரா, விமோச்சனா, நிவர்த்திங்கிற ஏழு நதிகள் இங்க இருக்க மலைகள்ல இருந்து உண்டாகுது. ஒரு வகை மரத்தினால இந்த தீபத்துக்கு சான்மலிங்கிற பேர் உண்டாச்சு. இந்த தீபத்தை சுறா கடல் சூழ்ந்திருக்கும். இந்த கடல் இந்த தீபத்தை விட ரெட்டிப்பு மடங்குல இருக்கும். இந்த பூமியில நாலு வர்ணத்தாரும் இருக்காங்க. இவங்க யாகம் வளர்த்து விஷ்ணுவை கும்பிடுறவங்க. இங்க தேவர்கள் உல்லாசமா வசிப்பாங்க. இதுக்கு ரெட்டிப்பு மடங்குல இருக்கிறது குசத்வீபம். இங்க அசுரர்களும் தேவர்களும் கந்தர்வர்களும் கிம்புருஷர்களும் மனுஷங்களும், அதாவது நாலு வர்ணத்தார்களும் வாழ்வாங்க. ஆச்சார அனுஷ்டானங்கள்ல தவற மாட்டாங்க. சிவபெருமானையும் திருமாலையும் கும்பிடுவாங்க. இங்க குசேசயம், ஹரி ஜுதிமான், புஷ்பவான பர்வதம், மணித்ருமம், மகாசைலம், மந்திராச்சலம்ங்கிற ஏழு மலைகள் இருக்கு. இந்த மலைகள்ல இருந்து தூதுபாவை, சிவை, பவித்ரை, சம்மதி, வித்யை, தம்பா, மகிங்கிற ஏழு நதிகள் உற்பத்தியாகி ஓடுது. இது போக பல ஆறுகளும் ஓடுது. குசைங்கிற வார்த்தை தர்ப புல்ல குறிக்கும். இங்க இருக்க தர்பை புல்னால இந்த தீபத்துக்கு குசை தீபம்ங்கிற பேரும் ஏற்பட்டது. இதை நெய் கடல் சூழ்ந்திருக்கும். இதுக்கு அடுத்ததாகவும் இதை விட ரெட்டிப்பு மடங்குலையும் இருக்கிறது கிரௌஞ்ச தீபம். இது தயிர் கடலால சூழப்பட்டிருக்கும்.
இங்க கிரௌஞ்சம், வாமனம், அந்தகாரம், திவாவிருத்தியம், புண்டரீகம், துந்துபி, கமனனம்ங்கிற ஏழு மலைகளும் பலவிதமான மரங்களும் பூக்காடுகளும் இங்க இருக்கு. இங்க தேவர்களும் கந்தர்வர்களும் நாலு வர்ணத்தார்களும் இருப்பாங்க. இங்க இருக்கவங்கள நோய் நொடிகள் அண்டாது. இங்க கௌரி, குமுதவதி, சந்தியா, ராத்திரி, மனோஜலா, கியாதி, புண்டரிகாங்கிற ஏழு நதிகள் இருக்கு. இங்க இருக்கவங்க சிவபெருமான யோக மார்க்கத்துல தியானம் பண்றாங்க. இதுக்கு அடுத்ததா இதை விட ரெட்டிப்பு மடங்குல இருக்கிறது சாகத்தீபம். இது க்ஷீர சமுத்திரத்தால சூழப்பட்டிருக்கும். இங்க உதயகிரி, ஜலதராம், பரேதா, சாமம், அஸ்தகரி, அம்பிகாகிரி, கேசரிங்கிற ஏழு மலைகள் இருக்கு. நாலு வர்ணத்தார்களும் இங்க இருக்காங்க. சுகுமாரி, குமாரி, நளினா, வேணுகா, இஷு, ரேணுகா, கபஸ்திங்கிற ஏழு நதிகளும் இருக்கு. இது போக நிறைய மலைகளும் நதிகளும் இருக்கு. இங்க இருக்கவங்க தர்மவான்கள், சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க சூரியனை எப்பவும் யாகங்கள்னால வழிபடுவாங்க. இந்த தீபத்தை விட ரெட்டிப்பு மடங்குல இருக்கிறது புஷ்கர தீவு. இங்க மானத சரசுங்கிற ஆயிரம் யோஜனை விஸ்தீரணத்துல இருக்கிற தடாகம் ஒண்ணு இருக்கு. இதுல அஞ்சு யோசனை உயரம் இருக்க தாமரை பூக்கள் இருக்கும். இங்க இருக்கவங்க விருப்பு வெறுப்பு இல்லாம, உயர்வு தாழ்வு வித்தியாசம் இல்லாம சத்தியவான்களா பொன்மயமான அலங்காரத்தோடு இருப்பாங்க. இவங்களுக்கு ஜுரம் மாதிரியான வியாதிகள் இருக்காது. பத்தாயிரம் வருஷம் வாழ்வாங்க. அது சுகமான இடம். புஷ்கரம், தாதகி, கண்டம், மகாவீதம், நியக்ரோதம்ங்கிற இடங்கள்ல தேவர்களால பூஜை செய்யப்படுறவரா பிரம்மதேவர் எழுந்தருளியிருப்பார். அது சுத்த நீர்க்கடலால சூழப்பட்டிருக்கும். இப்படி ஏழு கடல்கள்னால சூழப்பட்டிருக்கிறது ஏழு தீவுகள் ஆகும். கடல் நீர் சந்திரன் வளர்றப்போ வளர்ந்து சந்திரன் தேயிறப்போ குறைஞ்சிடும். சமுத்திரத்துல இருக்கிற வடமுக அக்னி அந்த ஜல பெருக்க குடிச்சிடும். புஷ்கர தீவுல இருக்கிறவங்க அறுசுவையோட சாப்பிடுவாங்க. சுத்த நீர் கடலுக்கு வெளியில உலகங்கள் இல்லை, பிராணிகளும் இல்லை. ஆனா பொன்னிறமான பூமி அதுக்கு ரெட்டிப்பு விரிவா ஆயிரம் யோஜனா உயரமா இருக்கும். அதுக்கு அப்புறம் அண்ட சுவர் இருக்கு. அது வரைக்கும் தான் பூமி. இந்த ஏழு தீவுகளும் ஐம்பது கோடி யோஜனா விஸ்தீரணத்துல இருக்கு. இதுவே எல்லா பிராணிகளுக்கும் ஆதார காரணமா விளங்கும்.